வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் அளவுள்ள ஒரு தென்னந்தோப்பு பற்றி பார்க்கலாங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு எட்டு வருடங்களான இரநூத்தி இருபது தென்னை மரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தோட்டத்தில் ஆட்கள் தங்குற அளவுக்கு ஒரு சின்ன செட் அமைச்சிருக்காங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸிலிருந்து ஒரு ஐநூறு அடி நீளத்துக்கு பன்னெண்டு அடி அகலமுள்ள நல்ல மண் தர வசதியில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. தோட்டம் முழுவதும் பென்சிங் அமைச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தோட்டத்தோட கூட்டு கிணறுங்க. தனியாக நமக்குன்னு ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. ஆறு நாட்களில் நாலு நாட்கள் நம்மளுக்கு பாத்திப்பட்ட கிணறுங்க. தோட்டத்தில் தனியாக ஒரு போரும் அதுக்கு தனியாக ஒரு இபி சர்வீஸ் இருக்குங்க. தோட்டம் முழுவதும் சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. நல்ல வாஸ்துப்படி அமைந்த கிழக்கு பார்த்த கிழக்கு சரிவு செம்மண் பூமிங்க. இந்த தோட்டத்துக்குள்ளேயே நாட்டுக்கோழி வளர்க்குறக்காக ஒரு செட் அமைச்சிருக்காங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னிமலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. ஊத்துக்குளியிலேருந்து எடுத்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. ஈரோட்டிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரும் பெருந்துறையிலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. இரண்டு ஏக்கர் எண்பது சென்ட் அளவுள்ள இந்த தென்னந்தோப்பின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.